ஏழ்மையில் இருந்தாலும் அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தியோடு வாழ்ந்து மக்களிடத்தில் தேவைகளுக்காக கரம் ஏந்தாத ஒரு அடிமையை அல்லாஹ் நேசிக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு இறை நம்பிக்கை கொண்டவனுடைய கண்ணியமே மனிதர்களிடமிருந்து தேவையற்று வாழ்தல் தான். மனிதர்களை சார்ந்து வாழ்பவர்கள் எப்போதும் நிராசை அடைந்து கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் மனிதர்களால் மனிதனுக்கு முழுமையை கொடுத்து திருப்தியை கொடுக்க முடியாது. படைத்த ஒருவன்தான் மனிதர்களுடைய தேவையில் அவர்களை திருப்தி அடைய செய்ய முடியும். உங்களுடைய தேவையில் நீங்கள் திருப்தி அடைய வேண்டுமென்றால் அல்லாஹுவை அழையுங்கள். ஏழையாக இருந்தாலும் கரமேந்தாமல் அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தி கொண்டு மனிதர்களிடத்திலிருந்து தேவையற்று வாழக்கூடிய இந்த அடிமையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கிறான்.